தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர் சூர்யா இப்போ rj balaji டைரக்ஷன்ல நடிச்சிருக்கிற 45வது படமான karuppu படம் சீக்கிரமா ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கப்புறமா ஆக்டர் சூர்யா venki atluri டைரக்ஷன்ல suriya 46ல நடிக்க போறார். இந்த படம் அடுத்த வருஷம் சம்மர் ஸ்பெஷலா ரிலீஸ் ஆக போகுது. இதுக்கப்புறமா ஆவேஷம் படம் மூலமா ரொம்ப பெரிய ரெஸ்பான்ஸ் வாங்கின ஜித்து மாதவன் டைரக்ஷன்ல சூர்யா நடிக்க போறாரு. இது அவரோட 47வது படம். இந்த படத்துல fahad faasil முக்கியமான ரோல்ல நடிக்க போறதாவும் சூர்யா போலீஸ் ஆஃபீஸர் ரோல்ல நடிக்க போறதாவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த படம் மலையாளம் அண்ட் தமிழ்னு பைலிங்குவலா ஒரே நேரத்துல படமாக்க போகுது. இந்த நிலையில suriya 47 படத்தோட ஷூட்டிங் அடுத்த மாசம் 8ஆம் தேதி ஸ்டார்ட் ஆக போகுது. அது மட்டும் இல்லாம இந்த படத்துல சூர்யாவுக்கு ஜோடியா nazriya நடிக்க போறாங்க அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதனால ஃபர்ஸ்ட் டைமா சூர்யாவும் nazriyaவும் சேர்ந்து நடிக்க போறதுனால இந்த படம் மேல இருக்க எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கு. அது மட்டும் இல்லாம nazriya 2014ல ஆக்டர் ஜெய் கூட சேர்ந்து திருமணம் என்னும் நிக்கா அப்படின்ற படத்துல நடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் வருஷமா ஒரு படத்துல மட்டுமே நடிச்சிட்டு இருந்த nazriyaவுக்கு அப்புறமா தொடர்ச்சியா இப்ப படங்கள்ல கமிட் ஆகி நடிப்பாங்க அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. இன்னும் இந்த மாதிரியான சினி அப்டேட்ஸ்க்காக சினி டைம்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.